Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று திருப்பம் தரும் திங்களில் திருமாங்கல்யத்தை சீரடியிலிருந்து என் பிள்ளைக்காக அனுப்பியுள்ளேன். இதை தொட்டு விடு தங்கமே. தொட்டுவிட்டால் உனக்கான உறவு உன்னை தேடி வரும் உன்னிடத்திலேயே. நம்பி முழுவதுமாக கேள், நம்பிக்கையோடு தொட்டுவிடு. கண்மணியே, நான் ஒரு வாக்கு கொடுத்து விட்டால் நிச்சயமாக அதை காப்பாற்றுவேன், நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். வீணாக குழப்பம் அடைய வேண்டாம். உன் மனம் அமைதி இல்லாமல் இருக்கிறது. உன் குழப்பம் உன் நம்பிக்கையின்மையை காட்டுகிறது. என் பிள்ளைதானே நீ. எப்போது நீ என் மீது நம்பிக்கை வைத்தாயோ அப்போதே உன்னை சுற்றி உன்னை உனக்கு தீங்கிழைத்தவர்களை அழித்து விட்டேன். உன் வருங்காலத்தை எவ்வளவு சந்தோஷமாக அமைப்பது என்பது ஒரு அப்பாவாக எனக்கு தெரியும். கவலைப்படாதே. உனக்கென்று ஓர் உண உறவு வேண்டும் தங்கமே. உனக்கென்று ஓர் உறவு வேணும். தீங்கிழைத்தவர்களை நினைத்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையை நீ எப்படி வாழ்வது? வாழ்வது ஒரு முறை, வாழ்க்கையை ஒரு முறை அமைதியாக அன்போடு இன்பமாக வாழ்ந்துவிடு. அந்த உறவு வேண்டாம். தீங்கிழைத்தவர்கள் உறவு வேண்டாம். உனக்கான உறவு வேண்டுமே. உனக்கான உறவு உன்னை தேடி வரணும் என்றால் இந்த திருமாங்கல்யத்தை திரும்பவும் சொல்கிறேன், தொட்டு விடு. தொட்ட வேளையில் அனைத்தும் நடக்கும். ஒரு அற்புதம் நடக்கும் உனக்கு. உன் பயம் தேவையற்றது தங்கமே. நிர்ணயிக்கப்பட்ட நேரங்களில் உனக்கு எல்லாம் கிடைக்கும். இதை யாராலும் நான் தருவதை தடுக்க முடியாது. இது உன் சாயின் சத்திய வாக்கு. தாமதமாகிவிட்டது, உண்மையில் தாமதமாகிவிட்டது. ஆனால் தப்பாமல் நடக்கப் போகிறது. காலம் போடும் கணக்கை யாராலும் மாற்ற முடியாதே. எப்போது நடக்க வேண்டுமோ அப்போதுதானே நடக்கும். நீ நல்லதை நினைக்கிறாய், நல்லதை செய்கிறாய், நல்லதை பேசுகிறாய். அதனால் தான் உனக்கு சீரடியில் இருந்து நல்ல நேரத்தில் இந்த தரும் திருமாங்கல்யத்தை அனுப்பியுள்ளேன். திருப்பம் தரும் திங்களாக இன்று இருக்கப் போகிறது. நீ முன்பு செய்த கர்மவினைகளைத்தான் இப்போது அனுபவித்துக் கொண்டிருந்தாய். அதில் வரும் கஷ்டங்களை துன்பங்களை கடக்க நான் உனக்கு துணையாக இருந்தேன். எல்லாம் சரியாகிவிட்டது. உன் உடல் குணமடைந்து விட்டது. உன் மனம் குளிரப் போகிறது. காயங்கள் ஆறிவிட்டது. உன் மகிழ்ச்சி நீ தேடியவாறு உன்னிடமே வரப்போகிறது. அதனால் தான் உனக்கான உறவு உன்னை தேடி மகிழ்ச்சியாக உன்னிடமே வரப்போகிறது. பிரிந்த உறவு ஒன்று சேரப்போகிறது. நடக்காத மங்கள நிகழ்வு தேடி வரப்போகிறது. அது அப்படிப்பட்ட நேரத்தில் இப்போது உதித்துள்ளது.
இன்று உள்ள இந்த மோசமான நிலை இனி நீடிக்காது, முடிவுற்று விட்டது. யார் உன்னை கண்ணீரை யார் உன்னை கண்ணீர் சிந்த விட்டாலும் கவலைப்படக்கூடாது. கண்ணீரை துடைக்க உன் அப்பா நான் இருக்கிறேன். அழகான விடியலாக விடிந்துள்ளது. விடிந்த இந்த நாளை சந்தோஷமாக கொண்டாடிவிடு, நிம்மதியாக இருந்துவிடு. ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வந்து சேரும். இந்த திருமாங்கல்யத்தை தொட்ட வேளையில், அதுவும் சிறப்பான சீரடியில் இருந்து என்னிடத்தில் இருந்து வந்த திருமாங்கல்யத்தை அனுப்பியுள்ளேன். தொட்டுவிடு, உனக்கான உறவு நிச்சயமாக உன்னை தேடி வரும். மெய் சிலிர்ப்பாய். என் அப்பா சொன்னது உண்மையாகிவிட்டது, நான் என் அப்பாவை முழுமையாக நம்புகிறேன் என்று அழுவாய். நீ சாயியை முழுமையாக நம்பு. உனக்கான பதிவு இது. என்னுடைய பார்வை முழுவதுமாக உன் மீது பட்டுவிட்டால் தான் பட்டுவிட்டதால் தான் இந்த திருமாங்கல்யம் உன் கண்ணில் பட்டுள்ளது. இனி தைரியமாக இரு, நிச்சயம் நல்லது நடந்தே தீரும். அருமையான உறவு உன்னிடம் வந்து சேரும். உனக்கான உறவு உன்னிடம் வந்து சேரும். செல்வமே, உனக்காக திருப்பம் தரும் தங்களில் திங்களில் ஒரு நல்ல செய்தியோடு தான் வந்துள்ளேன். உன்னை பிரிந்து போனவர்கள் யாராக இருந்தாலும் தன் தவறை உணர்ந்து உன்னிடம் திரும்பி வருவார்கள். நான் வர வைத்து விடுவேன் என்று பார். உன்னை போன்ற நல்ல உள்ளம் படைத்தவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. இப்போது உன் வாழ்வில் ஒரு சில தடைகளை தாண்டி வெளியே வந்து விட்டாய். இனிமேல் மன நிம்மதியோடு நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகிறாய். அதற்கு இந்த சாயி பொறுப்பு. நீ காணும் கனவுகளையும் உன் ஆசைகளையும் நான் நன்கு நன்கு அறிந்து கொண்டேன். உன்னை யார் வேண்டுமானாலும் கைவிட்டு சென்றிருக்கலாம். உன் சாயப்பா உன்னை கைவிட்டு விடுவேனா? என் கரங்களை பற்றி கொண்ட நீ உன் கரங்களுக்கு இணைய வேண்டிய உறவை உன்னை தேடிச் சேர வைப்பேன். இப்போது நீ என்னை உணர்ந்து கொள்கிறாய் தானே? இன்னும் பாதி முழுமையாக உணர்ந்து கொள்வாய். இன்றைய நாளில், இன்றைய இரவுக்குள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க கிடைக்க வேண்டிய அனைத்தும் உனக்கான உரிய நேரத்தில் உன்னை வந்து சேரப்போகிறது. நீ கால் எடுத்து வைத்த உன் பயணம் சரியாகிவிடும். நீ எந்த இலக்கோடு உன் காலடியை எடுத்து வைத்தாயோ அந்த இலக்கு இன்று திங்களில் திருப்பம் தரப்போகிறது. நீ எந்த பக்கமும் திரும்ப முடியாமல், என்ன செய்யறதுன்னு தெரியாமல், இந்த இக்கட்டான சூழ்நிலையில் எப்படி சமாளிப்பதுன்னு தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தாய். செய்யலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு, செய்யறது சரியாக வருமானு தயங்கிக்கிட்டு பலவிதமான குழப்பங்களோடு உன் விதியையே வருந்தி நொந்து கொண்டிருக்கிறாய் இல்லையா? உனக்கு உதவி செய்ய மனித சக்திகள் போதாது. உனக்காக உன் விதியை மாற்றி எழுதுகிற சக்தி படைத்த நான் அதற்கான வேலைகளில் இறங்கிவிட்டேன்.
உனக்கு இருக்கிற தடங்கல்களையும் தடைகளையும் துஷ்ட பார்வைகளையும் எல்லாமே சரி செய்யக்கூடிய அளவுக்கு உன் விதியை மாற்றி எழுதிவிட்டேன் தங்கமே. இனி உன் மனசுல இருக்கிற எல்லா குழப்பங்களையும் நான் தீர்த்து வைத்து விடுவேன். இப்போதுள்ள சூழ்நிலையில் நீ ஒரு முடிவு எடுத்துட்டு உன்னுடைய முயற்சியால் அந்த முடிவு சரியாக வருமான்னு யோசித்துக் கொண்டிருக்கிறாய். அதற்கு ஒரு வழி சொல்கிறேன் கேள். நீ துணிந்து எடுத்த முடிவு சரியானது. அதை இன்று திருப்பம் தரும் திங்களில் செய்ய ஆரம்பித்து விடு. எந்த தடையும் இல்லாமல் இந்த சாயின் அருளால் நல்லது நடந்தே தீரும். உனக்கு முன்னாலும் பின்னாலும் நான் இருக்கும்போது எந்த தடங்களும் வரவிட மாட்டேன். உன்னுடைய நல்ல மனதிற்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கப் போகிறது. சந்தோஷமாக எழுந்திரு, மன நிம்மதியோடு எழுந்திரு. நீ என்னிடம் நிறைய வலுவான வேண்டுதல்களை வைத்துள்ளாய். நீ என்மேல் வைத்துள்ள நம்பிக்கையை நான் உடைய விட மாட்டேன். கண்மணியே, மத்தளங்கள் கூட இரண்டு பக்கங்கள் தான் அடி வாங்குகிறது. ஆனால் உனக்கு எந்த பக்கம் திரும்பினாலும் அடிமேல் அடியாக இருக்கிறது. இன்னும் எத்தனை நாட்கள் தான் என்னால் பொறுமையாக காத்து கொண்டிருக்க முடியும்? உனக்கான பாதையை நான் உருவாக்க ஆரம்பித்து விட்டேன். உருவாக்கிய பிறகு அதை உன் கண்முன்னே காண்பிப்பேன். நான் உருவாக்கி கொடுக்கும் பாதையில் நீ செல்லும் போது எதிரிகள் இருக்கவே மாட்டார்கள். நோய்கள் இருந்தாலும் அது சரியாகிவிடும். கடன்கள் இருந்தாலும் அது தீர்ந்துவிடும். துன்பம் விலகி நிரந்தரமான இன்பம் கிடைக்கும். உனக்கான உறவு உன்னிடம் வந்து சகல சௌபாக்கியங்களோடு கிடைக்கும். மனதை இறுக்கிக் கொண்டு நீயாக உனக்கு ஏற்படுத்திக் கொள்ளும் கஷ்டங்களும் மன வலிகளும் தான் அதிகமாக உனக்கு இருக்கிறது. உன் கஷ்டங்களும் துன்பங்களும் உன் கண்ணில் விழுந்த தூசி போல்தான். கசக்கினால்தான் அது உனக்கு வலியை ஏற்படுத்தும். கவலைப்படக்கூடாது. நீ நிச்சயம் எல்லா பிரச்சனைகளின் விளிம்பிலிருந்தும் நீ வெளியே வந்து விடுவாய். வாழ்க்கை மிகவும் எளிமையானது தங்கமே. நாம் எதை கொடுக்கிறோமோ அதையே திரும்ப பெறுவாய். கவலைப்படாதே, உனக்கு என்று நல்லது நடக்கும். திடீர் திருப்பம் கிடைக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.